கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் பல்வேறான நிகழ்வுகள் நம் நாட்டிலே நடைபெறுகிறது. அதிலே பல்வேறான தகவல்கள், நாம் பெற வேண்டிய செய்திகளும் பல பாடங்களும் இருப்பதை நாம் அறிகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் சென்னையில் ஒரு அஸ்கர் பாசா என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் ஒரு 5.5 பவுனு மதிப்புள்ள ஒரு நகையை பவானி என்ற ஒரு பெண்மணி அவங்க வாக்கிங் போய்கிட்டு இருக்கும் பொழுது அந்த நகையை அவங்க தொலைத்துடுறாங்க. அந்த வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அந்த தொலைக்கப்பட்ட நகையை இவருடைய கையில் அது கிடைக்குது. அஸ்கர் பாசா என்ற அந்த இளைஞனுடைய, ஒரு முஸ்லீம் இளைஞனுடைய கையில் அது கிடைக்கிறது. அப்புறம் அவர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு நாள் பார்க்கிறார், அந்த தொலைத்தவர்கள் மீண்டும் இதை தேடி வருவார்களா என்று பார்க்கிறார். வரல. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையை அணுகி அந்த காவல் அதிகாரிடத்தில் 5.5 பவுன் உள்ள அந்த நகையை அதை ஒப்படைக்கிறார். அப்போ தொலைத்தவர்களும் அது சம்பந்தமான ஒரு வழக்கை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, கண்டுபிடித்து தரமாறு என்று அவர்களும் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த நகையை கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்டவர்களையும் அழைத்து அதை காவல்துறை அதிகாரி ஒப்படைக்கிறாங்க. அந்த ஒப்படைக்கப்படுகின்ற வீடியோ இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக இன்றைக்கு பரவி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதை ஒப்படைக்கும் போது அந்த பெண்மணி உணர்ச்சி பூர்வமாக அவங்க உணர்வுபூர்வமாக அவங்க சொல்கிறாங்க, இது நாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த ஒரு பணம், நீ ரொம்ப நல்லா இருப்பப்பா என்று அந்த பெண்மணி ரொம்ப கண்ணீர் மல்க அந்த நகையை ஒப்படைக்கக்கூடிய ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்போ இதிலிருந்து நாம் என்ன பாடங்களை பெறுகிறோம் என்றால், இது மாதிரி பொதுவாகவே பல்வேறான காலகட்டங்களில் இது மாதிரி நிகழ்வுகள் நடப்பது என்பது நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது போன்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் ஒரு சில நிகழ்வுகளாகத்தான் வெளியே வருகிறதே தவிர மீடியாக்களில் இந்த செய்திகள் எல்லாம் பெருமளவுக்கு வெளியே கொண்டு வருவது கிடையாது. சாதாரண சினிமா நடிகர்களோ நடிகைகளையும் அங்குமிங்குமாக ஏதேனும் உணவுகளை சென்று உணவு கூடங்களுக்கு சென்றாலும் கூட புகைப்படங்களாக பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியாக கூட வெளியே வருது. ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் இளைஞர்கள் நகையை திருடிட்டு போகிறான். எத்தனை வீடியோக்களை பார்க்கிறோம். பெண்ணுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நகையை பறித்து செல்லக்கூடிய எத்தனை இளைஞர்கள் குடிக்காகவும் போதைக்காகவும் கஞ்சாவுக்காக வேண்டியும் தன்னுடைய திருட்டுத்தனத்தை செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு நேர்மையாக நடந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞன் இன்றைக்கு இது போன்ற இளைஞர்களுடைய வாழ்க்கை வெளியே கொண்டு வரணும். இது மாதிரியான நேர்மையாகவும் ஒரு மனிதநேயத்தோடு நடந்திருக்கக்கூடிய இந்த தகவலை எல்லாம் மீடியாக்களில் பெருமளவுக்கு இன்றைக்கு பேசப்படுவதில்லை. ஒரு சில மீடியாக்களில் பேசுகிறார்களே தவிர எல்லா மீடியாக்கள்லையும் கொண்டு வருவது கிடையாது. அப்போ இது மாதிரியான மனிதநேயமிக்க காரியங்களை இஸ்லாம் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு பாடமாகவே கற்றுத்தருது. ஒருவருடைய பொருளை நீங்கள் கண்டெடுத்தால் அந்த பொருளை அது யாருக்குரியதோ அதை ஒப்படைக்கின்ற வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். அது ஒரு வருடம் வரைக்கும் நீங்கள் காத்திருக்கும் என்று சொல்லப்படுது. இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் அல்லது அதற்குரிய பொறுப்பாளர்கள் எல்லாம் இருக்கின்ற காலகட்டமாக இருப்பதனால் முறையாக அவங்கள்ட்ட அதை நம்ம ஒப்படைச்சிட்டோம் என்று சொன்னால் அதற்குரியவரிடத்தில் அந்த பொருள் போய் சேரக்கூடிய சூழல் எல்லாம் இன்றைக்கு இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அந்த பொருளை என்ன செய்யல, இன்னைக்கு மதிப்பு என்ன? ஒரு 5.5 பவுனு நகைனா இன்றைய காலகட்டத்தில் அதனுடைய மதிப்பு எவ்வளோ ஆகுது? கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா ஆகுது. இந்த 6 லட்ச ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு பொருளை அவர் கொடுக்காம தன்னுடைய தொழிலையோ தன்னுடைய தேவைக்கோ அல்லது ஏதேனும் ஒரு சூழலுக்கோ அவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் மறுமை பற்றியான பயமோ மனிதநேய பற்றியான சிந்தனையும் தான் இது மாதிரியான ஒரு எண்ணோட்டத்தை ஒருவருக்கு உருவாக்கு. அப்ப இது மாதிரியான இளைஞர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் மீடியாக்கள் வெளியில கொண்டு வரணும். எல்லா மக்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இது போன்ற செயல்பாடுகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது போன்ற மனிதநேயமிக்க பணிகளை தொடர்ச்சியாக பல்வேறான பணிகளை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அது போன்ற காரியங்களை அனைத்து விதமான நன்மைகளையும் ஈடுபடுகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.